நம்ம விவசாயம் பண்ணவா வேண்டாமான்னு, அதாவது இப்போது நம்ம எவ்வளோ இடையூறு வந்தாலும் விவசாயம் விடமாட்டோம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அதாவது எந்த வேறு வேலையை நம்பி இல்லாமல் விவசாயத்தை மாத்திரமே நம்பி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிறைய நம்ம பிரச்சனை. எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாழையில் தான் இருக்கோம். அதாவது தொடர்ந்து நம்ம நிறைய வீடியோ அப்லோடு பண்ணியிருப்போம். எப்படின்னா விவசாயத்தில் நம்ம நஷ்டம் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட தீவிர ஆசை. ஆனால் நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கிற மாதிரி இப்போ நம்ம மாற்று விவசாயம் இந்த வாழைகளெல்லாம் பார்த்திங்கன்னா பன்றிகள் வந்து அட்டகாசம் பண்ணுன்னு சொல்லி தான் மாற்று விவசாயமாக மல்லிகைப்பூ போட்டிருக்கோம். அப்போ நமக்கு இது வரைக்கும் இந்த வாழை இப்போ போட்டு ரெண்டு மாதம் ஆகுது. இதோட செலவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா பக்கம் வந்துட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அதாவது ஏதாவது கடன் வாங்கி எங்கள் உழைப்பு வேறு இடத்துல வேலை பார்த்து அப்படியும் கொண்டு அந்த பணத்தை ஃபுல்லாக இங்கே தான் வயலில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே விவசாயிகளை பற்றி எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஓரளவு எல்லாருமே விவசாய குடும்பத்தில் இருந்து தான் வந்திருப்போம். இதில் நமக்கு ஒரு வாழைக்கு இப்போ சராசரியாக இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் கண்டிப்பாக செலவாயிட்டு இதை நம்ம என்ன செய்யணும்னு தெரில. நம்ம அதாவது எப்படின்னா தொடர்ந்து இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் பன்றிகள் வரக்கூடாதுன்னு இந்த மாதிரியாக நம்ம வேலி அமைச்சிருக்கோம். அப்புறம் ஒரு சில இடங்களில் அதாவது சின்ன சின்ன தொண்டுகள் வரும், அதை ஃபுல்லாகவே கவர் பண்ணி வேலியாக போட்டிருக்கோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா தினசரி எங்களை வந்து நம்ம ஊரை பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்கிற காக்கநல்லூர் கிராமம். எங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியாக பன்றிகள் நான் பின்னால் காட்டு தான் உங்களுக்கு வீடியோவையும் எந்த மாதிரி அட்டகாசம் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். தொடர்ச்சி அந்த மாதிரியாக அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதை ஒரு கூண்டு வச்சு, ஆமாம் கூண்டு ஏதாவது வச்சு பிடிச்சி கொடுத்தீங்கன்னா, ஏன்னா இப்போது நமக்கு எந்த டைமில் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நைட்டில் வந்து காவல் காக்க முடியல. இது மலையோர பகுதியும் இல்லை, அதாவது எப்படின்னா வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க பகுதியும் இல்லை, ரொம்ப தள்ளி தான் இருக்கும் நம்ம மலைகளை விட்டு. ஆனாலும் ஊருக்குள்ளே புகுந்து இந்த மாதிரியாக இடையூறு பண்ணுற பன்றிகளை கொஞ்சம் வனப்பகுதிகளில் பிடிச்சி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் விவசாயிகள் காக்கநல்லூர் விவசாயிகளோட ஒரு கோரிக்கையாக அது இருக்கும். இதை செஞ்சீங்க அப்படின்னா எங்களுக்கு அதாவது இந்த மாதிரியாக நஷ்டம் அப்படின்னு நாங்கள் நிறையா விவசாயம் பண்ணுறவங்க விவசாயத்தை விட்டு திரும்ப போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒரு சில நேரம் இப்போ எனக்கே இந்த வாழையை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கனாலே கட்டையும் நெட்டையும் கட்டையும் நெட்டையுமாக தான் இருக்குது. அங்கேருந்து முழுசாகவே முடிச்சுட்டு அதாவது ஐநூற்றி எழுபது கன்றுனா நீங்கள் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வாழைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா போட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்போ இந்த மாதிரி பன்றிகள் வந்து அதாவது நம்ம ஒரு வனவிலங்குகளை கூட இங்கே போய் துன்புறுத்த முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நம்ம வன வனப்பகுதிகளுக்கு போகும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு இப்போ இடையில நான் போயிருக்கும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு போனதே அதாவது எப்படின்னா வனத்துறை அதிகாரிகள் வாங்கி வச்சிட்டாங்க. ஏன்னா அந்த பிளாஸ்டிக் பொருள் கூட அந்த வன விலங்குகளுக்கு இடையூறு பண்ணக்கூடாது அப்படிங்கிற நல்ல விஷயந்தான். இப்போது விவசாயம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்குன்னு நம்ம சொன்னால் மாத்திரம் போகாது. இந்த மாதிரி விவசாயிகளை துன்பப்படுத்துகிற விஷயத்த கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். இது காக்கநல்லூரில் இருக்கிற இப்போ நம்ம தனியாக இருக்கோம், நம்ம வாழையில் இருக்கோம். இங்கே பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நிறைய நஷ்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன வேண்டுகோளாக காக்கநல்லூர் மக்கள் சார்பாக நாங்களும் நானும் வைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் காட்ட போகிறது என் வயலை மாத்திரம்தான். அதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்து காட்டுதேன். பக்கத்து வயல் எல்லாத்தையுமே எவ்வளோ நாசம் பண்ணியிருக்குங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் பார்க்க முடியும் நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு வலையெல்லாம் கட்டியிருக்கோம் அப்படிங்கிறதையும். அடுத்து அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா சோலார் மேடை அமைச்சிருக்கு. அது காரணம் என்னென்னா இந்த முள்வேலி மாதிரி முள்வேலியில் இந்த சின்ன கம்பி வேலிகள் போட்டு அதில் ஒரு எருத்து பாசானா வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பக்கத்து வயலில் ரெடி பண்ணியிருக்காங்க. நமக்கு இங்கே மேக்சிமம் எல்லா வாழையுமே இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் போன வாரத்தில் வந்து அழிச்ச வாழைகள். கிட்டத்தட்ட இதில் ஒரு நூற்றம்பது வாழையை போன வாரத்தில் தின்னுட்டு போயிட்டு இது நேற்று நைட்டில் இப்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். நேற்று நைட்டில் வந்திருக்கு. இப்படியா தொடர்ந்து அங்கே தூரத்துலலாம் உங்களுக்கு தெரியும், க்ளோஸ்அப்பில் போய் காட்டுதேன். இப்போ நம்ம பக்கத்து வய அதையும் காட்டிட்டு போயிடுவோம். ஏன்னா நம்ம இல்லை, இது நம்ம வரப்பு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவருக்கும் அந்த சைடு ஃபுல்லாகவே இல்லை. இந்த பக்கமும் அதே மாதிரி நிறைய வாழைகள் சேதப்படுத்தியிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒன்று கூட இல்லை. நம்ம இப்போ பயிர் வச்ச வாழை இந்த ஹைட்டில் வர வேண்டியது தான். ஆனால் எல்லாத்தையும் நாசமாக்கிட்டு இன்னும் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்கும். அதை இப்போது இது பக்கத்து வய இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் மேக்சிமம் எதுவுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி அவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம். இதனால தான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மாத்திரம் இல்லை, விவசாயம் பண்ணுறவங்களே பெரும்பாலும் கஷ்டப்பட்டு இப்போ நம்ம வேலை கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் கொண்டு வந்து தான் அந்த காசெல்லாம் இங்கே போட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கடிச்சிருக்குன்னு. சராசரியாக அந்த வாழை ஹைட்டுக்கு இருக்க வேண்டிய வாழை தான் எல்லாமே. இதை இது வரைக்கும் ஒரு பத்து வாட்டியாவது வந்து இந்த வலைகளெல்லாமே கிழிச்சிக்கிட்டு உள்ளே வந்துடுது. இதுக்கு நம்ம எங்கே போய் புகார் அளிக்க அப்படி எங்கள் கிராம மக்கள் இப்போ இடையில நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தோம். அப்போ போய் அவங்க சொன்னதுக்கு நீங்கள் அந்த விலங்குகள் இருக்கும் இடத்த வந்து சொன்னீங்கன்னா அது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கூண்டு வச்சு பிடிச்சி தருவோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்களாம். நம்ம வனவிலங்குகளை நம்ம தேடியும் போக முடியாது.
நம்ம இரவு நேரங்களில் தூங்கும்போது தான் இந்த மாதிரியாக வந்து அட்டகாசம் பண்ணுது. அப்போ இதை நம்ம ஒரு கூண்டு ஏதாவது அந்த விலங்குகளுக்கு பிடித்த உணவை வச்சு தான் கூண்டுக்குள்ளே வர வைக்க முடியும். அது நமக்கு தெரியாது. தெரிஞ்சால் நம்ம அது எந்த இடம் வழியாக வருது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு, இன்னைக்கு இங்கே வரும், நாளைக்கு வேறு இடத்துக்கு போகும், இப்படியே மாற்றி மாற்றி தொடர்ந்து காக்கநல்லூரில் அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதை வீடியோ யாராவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய பண்ணி பார்த்தோம். அதாவது இதுக்குள்ளே வராது அப்படின்னா நம்ம சலூன் கடையிலேருந்து முடி வாங்கி இந்த மாதிரியாக வரப்பை சுற்றி போட்டோம் அப்படின்னா அது ஸ்மெல் பண்ணிகிட்டே வரும். அப்போ இந்த முடிகளை அதுக்கு தெரிஞ்சிருமா? அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் அது ஸ்மெல் பண்ணையில் மூக்குக்குள்ளே அந்த முடி போயிரும்னு சொல்லிட்டு வராதுன்னாங்க. அதையும் ட்ரை பண்ணோம். ஆனால் மறுநாளே மழை வந்து அது அப்படியே பரவலாக இருந்தால் தான், மழை நனைச்சிட்டு அப்படின்னா மண்ணோட மண்ணாக ஒட்டிரும். அப்போது மறுபடி வர ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் ஒரு ரெண்டு நாளைக்கு தான் தாங்கும். அப்புறம் குருணை மருந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு வராதுன்னாங்க. அதையும் ட்ரை பண்ணோம். அப்போது அதோட ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டுனா அப்படியே மண்ணுக்குள்ளே போயிடும். இந்த மாதிரியாக தொடர்ந்து எங்களுக்கு எங்களுக்கு மாத்திரம் இல்லை, நிறைய விவசாய மக்களுக்கு இடையூறு பண்ணும் இந்த பன்றிகளை ஏதாவது அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். நாங்கள் இதை ஒரு உதவியாகவும் வேண்டுகோளாகவும் தான் கேட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம போய் ஒரு அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நான் இருக்கிற வய தென்காசி மாவட்டம், எங்கள் கிராமம் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தது. இப்படி ரெண்டு பிரிவாயிட்டு இதில் நம்ம எங்கே போய் கொடுக்க வைக்க என்னங்கிறது இந்த கம்ப்ளைண்ட்டும் தெரியலை. அப்படியே எங்கள் ஊர் விவசாயிகள் போய் கொடுக்கும்போதும் அவங்க சொன்ன பதிலும், விலங்குகள் நீங்கள் பன்றிகள் எங்கே தூங்குதுன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து பிடிச்சி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். அதை நம்ம கண்காணிக்கவும் முடியாது, தெரியும் எல்லாருக்குமே. கொஞ்சம் ஏதாவது விவசாயிகளை காப்பாற்றுன்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு இந்த ஒரு உதவி செஞ்சு கொடுத்தா போதும். ஒரு கூண்டு அமைத்து அதை வனவிலங்கு பன்றிகள்லாம் வனவிலங்கு கீழே தான் வருது, நீங்கள் வனப்பகுதிகளை கொண்டு விட்டீங்கன்னா போதும். இதால் அதாவது தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் நமக்கு இடையூறு வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு விவசாயிகள் ஒரு கெட்ட முடிவுகள் எடுக்காத வரைக்கும் இப்போ நமக்கே ஏன்டா விவசாயம் பண்ணுறோங்கிற நிலைமைக்கு இது தள்ளுது. வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த வயலை தரிசாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் விவசாய வீடியோக்களும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் விவசாயம் புதுசாக பழகிறவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரியான விஷயத்தை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் தொடர்ந்து எங்களுக்கு இந்த மாதிரியாக இடையூறு வராத அளவுக்கு கொஞ்சம் உதவியாக செஞ்சு கொடுங்க.
இப்போ இந்த வாழையை தின்னா கூட நம்ம சரின்னு சொல்லிட்டு மல்லிப்பூ விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு மாற்று விவசாயமாக பண்ண ட்ரை பண்ணிட்டோம். மல்லிப்பூ கண்களும் போட்டோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக நம்ம போட்டிருக்க அந்த பட்டத்தையே பாருங்கள், அங்கேருந்து நேராக வருது. இதையும் எந்த அளவுக்கு நாசமாக்கியிருக்கணும். இப்படி பண்ணும்போது தான் அடுத்து நம்ம விவசாயம் பண்ணவா வேண்டாமான்னு, அதாவது இப்போது நம்ம எவ்வளோ இடையூறு வந்தாலும் விவசாயம் விடமாட்டோம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அதாவது எந்த வேறு வேலையை நம்பி இல்லாமல் விவசாயத்தை மாத்திரமே நம்பி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிறைய நம்ம பிரச்சனைகளை பார்த்துருப்போம். மருந்தை குடிச்சிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் அவங்க வாங்குற கடத்தையே திருப்பி கட்ட முடியாமல் தான் அந்த மாதிரியான ஒரு சோக முடிவு எடுக்க காரணமாகுது. இதுக்கு ஒரு நல்ல வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நம்ம பன்றிகள் வருதுன்னு சொல்லிட்டு தான் மல்லிகைப்பூ ஊடு பயிராக செஞ்சுருக்கோம். ஆனால் அந்த பட்டங்களையுமே அதையுமே அப்படியே, அதாவது எப்படின்னா அந்த அந்த மூஞ்சி வச்சு அப்படியே கிண்டி போட்டு போயிருது ஒரு சில இடங்களை. இப்போ நம்ம மல்லிகைப்பூவும் சாகுபடி பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த பன்றிகளுக்காக நம்ம பயந்து விட முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில். ஏன்னா விவசாயம் பண்ணுறதை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். இந்த பன்றிகளோ சரி எந்த இடையூறும் நம்மளை ஒன்றும் செய்யாது. அந்த நம்பிக்கையில் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது நீங்கள் முடிஞ்ச உதவிகளை பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா விவசாயம் பண்ணுறதே பார்த்திங்கன்னா ஓரளவு இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்குது, கம்மியாகிக்கிட்டு வருது. இதை நாங்கள் இப்போ வர இளைஞர்கள் வாலிபர்கள்லாம் தொடர்ந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு சின்ன உதவிகளாக இதை பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகைப்பூவும் சாகுபடி பண்ணியிருக்கோம். அதுவும் இப்போ பார்த்திங்கன்னா அந்த பன்றிகள் தொல்லையால் தான் அதையும் பண்ணி வச்சுருக்கோம். தொடர்ந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும். நல்லதே செஞ்சு தந்தீங்கனாலும் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இப்படிக்கு உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.